உலக சுற்றுச்சூழல் தினம் இன்று கொண்டாடப்படுவதையொட்டி சேலத்தில் உள்ள ஜருகுமலையில் 1,20,000 விதைகளை இளைஞர்கள் நட்டு வைத்தனர். பசுமை புரட்சியை ஏற்படுத்தும் முயற்சி இது என இயற்கை ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளனர்.
கடும் கோடையால் ஏற்பட்ட வறட்சியால் சேலத்தில் மலைப்பகுதிகள் வறண்டு கிடப்பதைக் கண்டு துடித்த உள்ளங்கள் ஒன்றிணைந்து ஒரு நல்ல முயற்சியை மேற்கொண்டுள்ளனர். உலக சுற்றுச்சூழல் தினத்தையொட்டி சேலம் AVS மற்றும் சக்தி கைலாஷ் கல்விக் குழுமம் சார்பில் மாபெரும் விதை நடும் விழாவுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. இதையொட்டி மாணவ மாணவியர்கள் ஒன்றிணைந்து வேம்பு, வேங்கை, புளியம் உள்ளிட்ட நாட்டு விதைகளை விதைப்பந்துகளாக தயார் செய்யும் பணியை கடந்த சில தினங்களாக மேற்கொண்டு வந்தனர். 1,20,000 விதைகளைக் கொண்டு 30,000 விதைப்பந்துகள் உருவாக்கப்பட்டன. இந்த விதைப்பந்துகளை கடும் வறட்சியால் வறண்டு கிடக்கும் ஜருகுமலையில் நடும் நிகழ்ச்சி கடந்த சில தினங்களாக நடைபெற்றது. பள்ளி, கல்லூரி மாணவ மாணவியர், பெற்றோர், ஆசிரியர்கள் மற்றும் இயற்கை ஆர்வலர்கள் என அனைத்து தரப்பினரும் குடும்பத்தோடு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். அழிந்து வரும் இயற்கையை காப்பாற்ற 200க்கும் மேற்பட்டோர் உழைத்து 30,000த்திற்கும் மேற்பட்ட விதைப்பந்துகளை உருவாக்கியிருப்பதாக பெருமிதத்துடன் கூறுகிறார் பேராசிரியர் முகிழரசி.
1,20,000 விதைகளை 3 நாளாக ஊற வச்சோம். அதாவது சாணி, எரு, அப்புறம் மரத்தூள், இதில் எல்லாத்தையும் ஊற வச்சு விதைப்பந்துகளாக தயாரித்தோம். அதாவது மரக்கன்றுகளாக நடாமல், செடிகளாக நடாமல் விதைப்பந்துகளாக கிட்டத்தட்ட 30,000 விதைப்பந்துகளாக தயார் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இங்கே காஞ்சி இருக்கக்கூடிய மலைகளெல்லாம் அதை போய் நாங்கள் விதைகளாக தூவலாம் அப்படின்றக்காக தயார் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா 200க்கு மேற்பட்ட பேராசிரியர்களும் இந்த பணியை செஞ்சுட்டு இருந்தாங்க.
இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் தலா 5 விதைப்பந்துகள் வழங்கப்பட்டன. இதனையடுத்து வயது வித்தியாசமின்றி அனைவரும் மிகுந்த ஆர்வத்துடன் மலைவழி பயணம் மேற்கொண்டனர். அங்கு கடும் வறட்சியால் வறண்டு கிடக்கும் ஜருகுமலையில் பல்வேறு இடங்களில் இளைஞர்கள் ஆர்வத்தோடு தேடிச் சென்று விதைப்பந்துகளை நட்டு வைத்தனர். ஜருகுமலையில் 1,20,000 விதைகளை நட்டிருப்பதாகவும் இதில் 1% அளவிற்கு பயன் கிடைத்தால் ஆயிரக்கணக்கான மரங்கள் ஜருகுமலையில் புதிதாக உருவாகும் என்று நம்பிக்கை தெரிவிக்கிறார் கல்வியாளர் ராஜவிநாயகம்.
சேலத்தில் இருக்கிற ஜருகு மலைங்கிற இடத்துல நாங்கள் 500க்கும் மேற்பட்டவர்கள் ஒன்றா சேர்ந்து இன்றைக்கி அந்த மலையில் இந்த விதை பந்துகளை வந்து விதைச்சிருக்கிறோம். கண்டிப்பாக 1,20,000 விதைகள் இருக்கும்போது அதில் 1% மேலே வந்துச்சுனாவே கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட மரம் வரும்.
மரங்களின்றி காணப்படும் மலைப்பகுதிகளில் விதைகளை நடுவதன் மூலம் அடுத்த 30 நாட்களில் முளைவிடத் தொடங்கும் என்றும் பருவமழை தொடங்குவதால் இந்த விதைகள் அனைத்தும் மரமாக மாறும் என்ற நம்பிக்கை இருப்பதாக கூறுகிறார்கள் இயற்கை ஆர்வலர்கள்.
விதைப்பந்துகள் வந்து மலை சார்ந்த பகுதிகளில் போடணுன்றதான் மெயின் குறிக்கோளைங்க. அதுனா அங்கே வந்து கொண்டு போய் செடியை வைக்க முடியாது, ஏன்னா உங்களால் நோண்ட முடியாது, நிறைய பாறைகள் இருக்கும். விதைப்பந்துகள் வைக்கும் பொழுது அந்த விதைகளாக வளரும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வேர் நல்லா பாறைகளை தாண்டி வளரக்கூடிய சக்தி வரும். அதனால் அழகாக வந்து மரம் வளர ஆரம்பிக்குங்க.
இயற்கை சூழலை ஒரு சுற்றுலாவைப் போல தங்களது குழந்தைகள் கண்டுகளித்ததாகவும் மரம் வெட்டக்கூடாது என்று குழந்தைகள் சொன்னால் அனைவரும் கேட்பார்கள் என்றும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற பெற்றோரும் தெரிவித்தனர்.
அவங்க ஃப்யூச்சரில் வந்து அவங்க மனசில் வந்து நம்ம மரத்தில் வந்து நம்ம இன்னும் நிறையா அது வெட்டுறதுக்கு கூட கண்டிப்பாக அப்போஸ் பண்ணணும். அவங்க நம்மெல்லாம் வந்து நம்ம பேக்ரவுண்ட் சூழ்நிலை யோசித்து போய் தடுக்கிறதுக்கு யோசிக்கிறோம். நல்ல ஃபேமிலி இருக்குது, என்ன பண்ணுறது, நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடுமோன்னு பயப்படுறோம். பட் அவங்கள வந்து நம்ம இப்போ இருந்தே நம்ம புஷ்அப் பண்ணால் அவங்க அதெல்லாம் பண்ண அது ஒரு தைரியமாக யாராவது மரம் வெட்டுனா கூட இல்லை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ குழந்தைங்க சொல்லும் போது கண்டிப்பாக யாராவது கேட்பாங்க.
இயற்கை அன்னையை காப்பாற்றுவது நம்முடைய கடமை என்பதை உணர்ந்து இதுபோன்றதொரு முயற்சியை அனைவரும் மேற்கொள்ள வேண்டுமென இயற்கை ஆர்வலர்கள் தெரிவிக்கின்றனர். ஒளிப்பதிவாளர் பார்த்தசாரதியுடன் ரியாஸ், News7 Tamil, Salem.